அம்மா, நீங்க இன்னும் ரெடி ஆகலையா? தீபாவளி ஷாப்பிங் போகணுமே.
என்னத்த தீபாவளி ஷாப்பிங்? தங்க விலை தான் ஏறிக்கிட்டே இருக்கே, நாம எப்படி நகை வாங்குறது?
அம்மா, இதுக்கா கவலைப்படுறீங்க? உங்க பொண்ணுனா சும்மாவா? நான் 11 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு தங்கமான சிட்டு போட்டு வச்சிருக்கேன். அது இப்போ ரெடியா இருக்கு.
அப்படியா? எங்க?
அந்த தங்கமான சிட்டு வேற எங்கேயும் இல்ல, நம்ம Sri Balagopalan Jewellery Mart தான்.
அப்படியா?
அதுவும் நம்ம மதுரையிலே இருக்கு.
அப்போ அத வச்சு நகை வாங்கிக்கலாமா?
ஆமாம்மா.
ஆனா செய்கூலி சேதாரம் எல்லாம்?
நம்ம ஸ்ரீ பாலகோபாலன் ஜுவல்லரி மார்ட்ல செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்ல, தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு. அம்மா,
டக்குன்னு ரெடி ஆயிட்டேன் பாத்தியா? உங்க அம்மானா சும்மாவா? வா வா, தீபாவளி ஷாப்பிங் போலாம்.
தங்கமான சிட்டுக்கு Sri Balagopalan jewellery Mart.
தங்கமான சிட்டுக்கு Sri Balagopalan jewellery mart.
Deepavali ஷாப்பிங்க்கு Sri Balagopalan jewellery Mart.
Deepavali ஷாப்பிங்க்கு Sri Balagopalan jewellery mart.